நண்பர்களுக்கு வணக்கம். எல்சிஎம்ல இருந்து ஒரு பத்து கேள்விகள், ஓகேங்களா? ப்ரீவியஸா T N P S C எக்ஸாம்ஸ்ல கேட்ட ஒரு பத்து கேள்விகளை டெஸ்ட் கொடுத்திருந்தேன் டெலகிராம் குரூப்ல. இப்போ அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை பார்க்க போறோம், ஓகேங்களா? அதுக்கான கீ ஆன்சர் எக்ஸ்பிளனேஷனை பார்க்கலாம். ஃபைண்ட் the L C M of கேள்வி பாருங்க. முதல் கேள்வி எல்சிஎம்ல, ஓகேங்களா, மீ போ மா காண்க. Find the L C M of five x minus ten and five x square minus twenty, ஓகேங்களா? எளிமையான ஒரு கணக்கு தான். ரெண்டுத்துலயும் ஃபைவ் காமனா இருக்குங்களா? பத்துக்குள்ளேயே அஞ்சு இருக்கு, ஓகேங்களா? அதனால அஞ்சை மட்டும் வெளியே எடுக்க போறோம். இல்லை பேலன்ஸ் என்ன இருக்கும்? இந்த டேர்ம்ல எக்ஸ் இருக்கும், ஓகேங்களா? அந்த எக்ஸ் அப்படியே போட்டுக்கோங்க. மைனஸ் இருக்கு இடையில, அதனால அந்த மைனஸ், ஓகேங்களா? பத்து, ஓகேங்களா? அஞ்சால பத்து வகுத்தனா எவ்வளவு வரும்? ரெண்டு. அதில் ஒன்றும் இல்லை, உள்ள இருக்கிற அஞ்சை வந்து வெளியே எடுத்துருக்கோம். இப்போ நீங்க மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா அதே தான் வரும், ஃபைவ் எக்ஸ் மைனஸ் டென், ஓகேங்களா? அதே வந்துச்சுங்களா? அப்போ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணி எப்படி எழுதிருக்கோம்? Five into x minus two. இங்க பாருங்க, இங்க இருந்தும் அஞ்சை வெளியே எடுக்க போறோம். அஞ்சை இந்த டேர்ம்ல இருந்தும் அஞ்சை வெளியே எடுக்க போறோம். பேலன்ஸ் இதுல இருக்கு என்ன இருக்கும்? வெறும் எக்ஸ் ஸ்கொயர் இருக்கும். இதுல என்ன இருக்கும்? இருபது அஞ்சால வகுத்துனா எவ்வளவு வரும்? நாலு. இப்போ இதை பாருங்க, இந்த டேர்மை மட்டும் நான் இன்னும் எப்படி எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுத போறேன்னா, அஞ்சு இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் நாலுன்றத ரெண்டு ஸ்கொயர்னு எழுதிக்க போறேன். நாலு எப்படி எழுதிருக்கேன்? ரெண்டு ஸ்கொயர் அப்படின்னு மாத்தி எழுதிட்டேன். இப்போ இது ஃபார்மேட் எப்படி இருக்குன்னா A square minus B square இந்த ஃபார்மேட்ல இருக்குங்களா? அப்ப இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதுனா என்ன வரும்னா x plus two x minus two அந்த ஃபார்மேட்ல இருக்குங்களா? முன்னாடி இருக்கிற அஞ்சு அப்படியே போட்டுப்போம். இப்போ கொஸ்டின்ல L C M தான் கேட்டிருக்காங்க. இப்போ இந்த டேர்மையும் இந்த டேர்மையும் நம்ம கம்பேர் பண்ணணும். ரெண்டுத்துலயும் அஞ்சு இருக்கு, ரெண்டு அஞ்சுக்கு L C M எடுத்தோம்னா அஞ்சு தான் வரும். அப்போ அஞ்சு தான் வரும். அடுத்ததா பாருங்க, இங்க ஒரு எக்ஸ் மைனஸ் டூ, இங்க ஒரு எக்ஸ் மைனஸ் டூ, ஓகேங்களா? அப்போ பவர்ல இதுலயும் பவர்ல ஒண்ணுதான் இருக்கு, இதுவும் பவர்ல ஒண்ணுதான் இருக்கு. அப்போ ரெண்டுத்துலயுமே ஒன்னா இருந்தா அதை அப்படியே எழுதிக்கணும். சப்போஸ் இங்க five into x minus two the whole square இருந்தா பவர்ல எது அதிகமா இருக்கோ அதான் எழுதணும். L C M பொறுத்த வரைக்கும் பவர்ல எது அதிகமா இருக்கோ அதுதான் எழுதணும். ஆனா இதுல இங்கேயும் பவர்ல ஒண்ணு, இங்கேயும் பவர்ல ஒண்ணு, அதனால பொதுவா இருக்கிற அந்த எக்ஸ் மைனஸ் டூ எழுதிக்கிறோம். பேலன்ஸ் என்ன இருக்கு? இந்த எக்ஸ் பிளஸ் டூ. அப்ப ஆன்சர் என்ன? Five into x minus two x plus two. Answer எங்க இருக்கு பாருங்க, option D, five into x minus two x plus two. ஓகேங்களா? நேற்றுக்கு ஒரு கணக்கு கொடுத்துருந்தேன் ஹோம்ஒர்க் போட சொல்லி. நிறைய பேர் நண்பர்கள் கரெக்டா போட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஒரு சிலருக்கு ரிப்ளை பண்ண முடியல, தப்பா எடுத்துக்காதீங்க. ரிப்ளை பண்ற அளவுக்கு கொஞ்சம் டைம் இல்லை, ஓகேங்களா? புரிஞ்சுக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். நல்ல இதை எல்லாருமே கரெக்டான ஆன்சர் தான் போட்டிருந்தீங்க, ஓகேங்களா? கரெக்டா ஆன்சர் பண்ண எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஃபைண்ட் the L C M, மீபோமா காண்க. பதினாறு m minus twelve m square n square, அடுத்ததா எயிட் என் ஸ்கொயர். பாருங்க, இதுக்கு முன்னாடி பார்த்த சமுக்கும் இதுக்கும் டிஃபரன்ஸ் என்னன்னு பார்த்தோம்னா இங்க ஒரு மைனஸ் இருக்கு, அப்போ ஆன்சர்ல ஏதாச்சும் ஒரு டேர்ம்ல மைனஸ் இருந்தா அப்ப ஆன்சர்லயும் மைனஸ் கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒரு டேர்ம்ல மைனஸ் கொடுத்துருந்தாங்கன்னா கண்டிப்பா எல்சிஎம்லயும் மைனஸ் வரும். ஓகேங்களா? அப்போ மைனஸ்ல தான் ஆன்சர் வரப்போகுது. இந்த ஆப்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ இருக்கிற நம்பருக்கு மட்டும் நம்ம L C M இருப்போம். பதினாறு பன்னெண்டு எட்டு, பதினாறு பன்னிரெண்டு எட்டு. நாலாவது வாய்ப்பாடுல போடலாங்களா எளிமையா? நாலு நாள் பதினாறு, மூணு நாள் பன்னெண்டு, ரெண்டு நாள் எட்டு. திரும்ப போட்டோம்னா ரெண்டாவது வாய்ப்பாடு ரெண்டு ரெண்டு நாலு மூணு ஒன்று. திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடுல போடுறேன் ஒன்று மூணு. திரும்ப மூணாவது வாய்ப்பாடுல ஒன்று ஒன்று, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு இன்ட்டு மூணு நாற்பத்தி எட்டு, பதினாறு மூணு நாற்பத்தி எட்டு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, பதினாறு மூணு நாற்பத்தி எட்டு. அப்போ ஆன்சர் என்ன? இதுதான் ஆன்சர். எதுக்கு நம்ம இருக்கிற கான்ஸ்டன்ட்ஸ் எல்லாம் வச்சு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துப்போம். எம் இருக்கு, இங்க எம் ஸ்கொயர் இருக்கு. L C M பொறுத்த வரைக்கும் பவர்ல எது பெருசோ அதுதான் எழுதணும். அப்போ எம் ஸ்கொயர். அடுத்ததா பாருங்க என் ஸ்கொயர், இங்கேயும் என் ஸ்கொயர். அப்போ என்ன வரும்? என் ஸ்கொயர். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் என்ன? Minus forty eight M square N square. ஓகேங்களா? அடுத்த கேள்வி, இரு எண்களின் மீசிமா எண்பத்தி நாலு. Two numbers are in the ratio three is to four. ஓகேங்களா? இவ்விரு எண்களின் விகிதம் மூணு is to நாலு எனில் அவ்வெண்களை காண்க. L C M is eighty four. Find the numbers. ஓகேங்களா? ரெண்டு நம்பரோட ஓகேங்களா ரேஷியோ கொடுத்துருக்குறாங்க த்ரீ is to four அப்படின்னு. அந்த ரெண்டு நம்பரோட L C M வந்து எண்பத்தி நாலு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ரெண்டு நம்பரோட L C M எவ்வளோ? எண்பத்தி நாலுன்னு கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இதை வச்சு நம்ம அந்த ரெண்டு நம்பர் என்னவா இருக்கும் அப்படின்றத கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ரேஷியோல இருக்கிற ரெண்டு நம்பரையும் பெருக்கி ஓகேங்களா எக்ஸால மல்டிப்ளை பண்ணிக்க போறோம். ஏன் இது நம்ம எக்ஸால மல்டிப்ளை பண்ண போறோம்? நமக்கு இது தெரியல. ஓகேங்களா? இது என்ன நம்பர்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியல. ஓகேங்களா? த்ரீ எக்ஸ் ஃபோர் எக்ஸ் ரெண்டு எக்ஸ் இருக்கு. ஓகேங்களா? த்ரீ எக்ஸ் ஃபோர் எக்ஸ் இந்த ரெண்டு நம்பரை தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஓகேங்களா? பொதுவா நான் தெரியாததை எக்ஸ்ன்னு எடுத்துக்க போறோம். ஓகேங்களா? Three into four into x equal to L C M எவ்வளோ வேல்யூ கொடுத்துருக்காங்க? எண்பத்தி நாலு. பாருங்க, மூணு நாலு பன்னெண்டு, பன்னெண்டு இன்ட்டு எக்ஸ். ஓகேங்களா? டுவெல் எக்ஸ் ஸ்ட்ரெயிட்டா twelve x equal to eighty four. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? எண்பத்தி நாலு பை பன்னெண்டு. பன்னெண்டால் அடிச்சுன்னா ஏழு பன்னெண்டு எண்பத்தி நாலு. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? ஏழு. இப்போ பாருங்க, இது த்ரீ எக்ஸ், இது ஃபோர் எக்ஸ். ஓகேங்களா? இதையும் இதையும் பெருக்குனா நமக்கு அந்த ரெண்டு நம்பர் கிடைச்சிரும். த்ரீ எக்ஸ் த்ரீ எக்ஸோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சோம்? ஏழு. அப்போ முதல் எண் மூணு ஏழு இருபத்தி ஒன்று. அடுத்ததா ஃபோர் எக்ஸ் நாலு இன்ட்டு ஏழு ஈக்குவல் டு இருபத்தி எட்டு.
அப்போ ரெண்டாவது எண் இருபத்தி எட்டு, முதல் எண் இருபத்தி ஒன்று, ரெண்டாவது எண் இருபத்தி எட்டு. அப்போ ஆன்சர் என்ன? இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி எட்டு, ஆப்ஷன் டி. ஓகேங்களா? அடுத்த question, L C M of A plus B the whole square, இது ஒரு term. A square minus B square இது ஒரு term. A minus B the whole square. ரொம்ப எளிமையான ஒரு ஃபார்முலா. ஓகேங்களா? A plus B whole square கொடுத்துருக்காங்களேன்னு எடுத்தோடனே எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதிடக்கூடாது. கொஸ்டின்ல எல்லாம் பாருங்க, எல்லாம் இதே மாதிரி தான் இருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் டேர்மை எந்த மாற்றமும் இல்லாம அப்படியே எழுதிக்க போறோம். ரெண்டாவது டேர்ம் பாருங்க, ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு இருக்கு. இது எப்படி எழுத போறோம்? எக்ஸ்பேண்ட் பண்ணி A plus B A minus B, இது செகண்ட் டேர்ம். ஓகேங்களா? தேர்ட் டேர்ம் பாருங்க, A minus B the whole square, இதையும் எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுத தேவையில்லை. இப்போ மூணு டேர்மும் கிடைச்சிச்சு, மூணு இதுவும் நம்ம கம்பேர் பண்ண போறோம். ஓகேங்களா? மூணு நம்பர், ஓகேங்களா? மூணு டேர்மையும் எல்சிஎம்க்கு இப்போ கம்பேர் பண்ண போறோம். இப்போ A plus B whole square இருக்கு, இங்க ஏ பிளஸ் பி இருக்கு. ஓகேங்களா? இதுல பவர்ல ஒன்னு இருக்கிற மாதிரி இது பவர்ல டூ இருக்கு. ரெண்டுத்துல எது பெருசு? L C M பொறுத்த வரைக்கும் பவர்ல எது நம்பர்ஸ் அதிகமா இருக்கோ அதுதான் பெருசு. இல்லை, எல்சிஎம்ல அதை தான் எழுதணும். அப்போ A plus B the whole square. அடுத்ததா இங்க பாருங்க, இதை கம்பேர் பண்ணலாம். A minus B A minus B the whole square. இதுல எது பெருசு? A minus B the whole square. அப்ப ஆன்சர் என்ன? A plus B the whole square into A minus B the whole square, option D. ஓகேங்களா? அடுத்த question, six bells commence tolling together and toll of the intervals are two, four, six, eight, ten and twelve seconds respectively. Seconds ஓகேங்களா? In one hour, ஓகேங்களா, one hour how many times do they toll together? ஆறு மணிகள் ஒன்றாக ஒலிக்க தொடங்குகின்றன மற்றும் மணி ஒலிக்கும் இடைவெளிகள் முறையே ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து மற்றும் பன்னிரெண்டு நொடி நொடி ஓகேங்களா? இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு மணி நேரத்தில் மணிகள் எத்தனை முறை ஒலிக்கும்? கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி. ஓகேங்களா? ஒன்றும் இல்லை, ஆறு மணிகள் இருக்கு. ஒவ்வொரு மணியும் ஒரு மணி ரெண்டு செகண்ட்ல ஒலிக்குதுன்னா இன்னொரு மணி வந்து நாலாவது செகண்ட்ல ஒலி ஒலிக்குது, இன்னொரு மணி ஆறாவது செகண்ட், எட்டு, பத்து, பன்னெண்டு, இப்படி இத்தனை செகண்ட்ஸ்ல டிஃபரன்ஸ்ல ஒலிக்குது. இந்த மொத்த மணியும் ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை முறை ஒலிக்கும்? ஓகேங்களா? ஒரு மணி நேரத்தில் மணிகள் எத்தனை முறைகள் ஒலிக்கும்? அதுதான் கேள்வி. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இதுக்கு என்ன பண்ண போறோம்? L C M எடுக்க போறோம். எப்பவும் போல ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு L C M எடுக்கலாங்களா? ரெண்டாவது வாய்ப்பாடு ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடுல எடுப்போம். ஒன்று, ஒன்று, மூணு, ரெண்டு, அஞ்சு, மூணு. திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடுல போடுவோம். ஒன்று, ஒன்று, மூணு, ஒன்று, அஞ்சு, மூணு. மூணாவது வாய்ப்பாடுல எடுப்போம். மூணாவது வாய்ப்பாடுல எடுத்தோம்னா அஞ்சு மட்டும் வரும். திரும்ப அஞ்சாவது வாய்ப்பாடுல எடுத்தோம்னா ஒன்று, ஒன்று, ஒன்று வரும். ரெண்டு, ரெண்டு, நாலு, நாலு, ரெண்டு, எட்டு, எட்டு, மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு. ஓகேங்களா? இருபத்தி நாலு இன்ட்டு அஞ்சு, இருபத்தி நாலு பத்து, இரநூத்தி நாற்பது, அதில் பாதி நூற்றி இருபது. அப்போ L C M என்ன?
நூத்தி இருபது கிடைச்சிருக்கு. நூத்தி இருபது என்பது நொடிகள், ஞாபகம் வச்சுக்கோங்க. நூத்தி இருபது என்பது நொடிகள், அதாவது செகண்ட்ஸ். ஓகேங்களா? அப்போ ஒரு நிமிஷத்துக்கு, ஓகேங்களா, ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிடத்திற்கு அறுபது செகண்ட்ஸ். ஓகேங்களா? ஒரு நிமிஷத்துக்கு அறுபது செகண்ட்ஸ்னா அப்போ நூத்தி இருபது செகண்ட்ஸ். ஓகேங்களா? நூத்தி இருபது செகண்ட்ஸ்க்கு எத்தனை மினிட்ஸ் இருக்கும்? ரெண்டு மினிட்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைம் என்ன ஆகுதுன்னா எல்லா பெல்லும் ஒன்னா அடிக்குது. ஓகேங்களா? ஆறு பெல்லும் என்னது, ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் ஆறு பெல்லும் அடிக்குது. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போறோம்னா நூத்தி இருபது ரெண்டு நிமிஷம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ எத்தனை முறை அது ஒலிக்கும்? ஒரு மணி நேரம். ஓகேங்களா? ஒரு மணி ஒன் ஹவர், ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை நிமிடம்? அறுபது நிமிடம். ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அப்போ ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைம் பெல் அடிக்குதுன்னா, ஓகேங்களா, அறுபதுல அறுபது நிமிஷத்தை ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு டைம் அப்படின்னு நம்ம அடிச்சோம்னா எத்தனை கிடைக்கும்? முப்பது டைம்னு கிடைக்கும். ஆனா ஆப்ஷன்ல பாருங்க, முப்பதுன்றதே இல்லை. அப்ப சரியான ஆன்சர் என்ன? இங்கதான் நீங்க உங்களுக்கு ஒரு லாஜிக் தெரியணும். இப்போ மணி ஆறு மணிக்கு ஒலிக்குதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஆறு மணிக்கு ஒன்றாக ஒலிச்சிடுச்சு ஒலிச்சிடுச்சு. ஓகேங்களா? ஆறு மணிக்கு என்ன ஆயிடுச்சுன்னா six bells commence tolling together. ஓகேங்களா? ஆறு மணிக்கு ஒரு டைம் ஆல்ரெடி ஒலிச்சிடுச்சு. ஓகேங்களா? ஒரு டைம் ஆல்ரெடி ஒலிச்சு ஒலிச்சிடுச்சு. நம்ம கணக்கு பண்றது என்னன்னா ரெண்டாவது நிமிஷத்துல இருந்து தான் கணக்கு பண்றோம். ஒரு மணி நேரத்துல நல்லா யோசிங்க, ஒரு மணி நேரத்துல நம்ம ரெண்டாவது, ஓகேங்களா, ரெண்டாவது நிமிஷத்துல இருந்து தான் நம்ம கணக்கு பண்ணியிருக்கோம். நூத்தி இருபது செகண்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். இந்த ஆறு மணி நம்ம கணக்கு பண்ணல. ஓகேங்களா? அந்த ஒரு மணி நேரத்துல ரெண்டாவது நிமிஷம் கணக்கு பண்ற கணக்குல இருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அப்போ ஆல்ரெடி முப்பது முறை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? அது கூட இந்த ஆறு மணியும் ஃபர்ஸ்ட் டைம் ஒலிக்கிறதையும் சேர்த்தா மொத்தமா முப்பத்தி ஓரு முறை. ஓகேங்களா? மணிகள் என்ன ஒன்னாக ஒலிக்குது. ஓகேங்களா? ஒரே நேரத்துல ஒன்றாக எத்தனை முறை ஒலிக்குது? ஒரு மணி நேரத்துல முப்பத்தி ஓரு முறை ஒலிக்கிறது. புரியுதுங்களா? என்னன்னா இந்த ஆறு மணியை நம்ம கணக்குல ஃபர்ஸ்ட்ல தெரியாது நமக்கு. ஓகேங்களா? ஆனா இந்த ஆறு மணியில ஃபர்ஸ்டே ஒரு டைம் கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க, ஆறு மணிகள் ஒன்றாக ஒலிக்க தொடங்குகின்றன, ஆறு மணிகள். ஓகேங்களா? ஃபர்ஸ்டே என்ன ஆயிடுது? ஒரு டைம் ஃபர்ஸ்ட் டைம் ரிங் ஆயிடுது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா ரெண்டாவதுல இருந்து தான் நம்ம கணக்கு பண்றோம். அப்போ மொத்தமா டோட்டலா எத்தனை? முப்பத்தி ஓரு முறைகள். ஓகேங்களா? கொஞ்சம் யோசிச்சோன்னா ஆன்சர் ஈஸியா போட்டுடலாம். ஓகேங்களா? அடுத்ததா இந்த சம்முக்கு நீங்க என்ன ஆன்சர்னு கமெண்ட் பண்றீங்களா? ஓகேங்களா? இந்த சம்முக்கு ஆன்சர் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு, இதுவும் நேத்திக்கு போட்ட அதே கணக்கு மாதிரி தான். ஓகேங்களா? இந்த சம் நல்லா பார்த்துக்கோங்க. முப்பத்தி ரெண்டு, முப்பத்தாறு, நாற்பத்தஞ்சு, அறுபது மற்றும் எண்பது ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் மிக சிறிய எண் எது? ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு, நாற்பது, நானூத்தி நாலு, நானூத்தி முப்பது. The least number which is exactly divisible by thirty two, thirty six, forty five, sixty and eighty. ஓகேங்களா?
அடுத்த கொஸ்டின், பன்னெண்டு பதினாறு இருபத்தி நாலு மற்றும் முப்பத்தி ஆறால் வகுப்படும் போது ஒவ்வொரு முறையும் ஏழை மீதியாக தரக்கூடிய மிகச்சிறிய மதிப்புடைய எண் எது? The least number which when divided by twelve, sixteen, twenty-four and thirty-six leaves a remainder seven in each cases. ஓகேங்களா? நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து பன்னெண்டால இதை வகுத்து பார்த்து பதினாறால வகுத்து பார்த்து இப்படியும் இந்த கணக்கை போடலாம். எளிமையா நம்ம L C M எடுத்தாலே இந்த சமுக்கு ஆன்சர் போட முடியும். ஓகேங்களா? பாருங்க, நாலாவது வாய்ப்பாடுல போடலாங்களா? எல்லாமே நாலின் மடங்கா இருக்கு. மூணு நாலு பன்னெண்டு, நாலு ஆறு ஒன்பது. இவன் ரெண்டாவது வாய்ப்பாடுல போடுறேன். மூணு ரெண்டு மூணு ஒன்பது. திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடுல மிச்சம் என்ன இருக்கும்? மூணு மூணு ஒன்பது. மூணாவது வாய்ப்பாடு ஒன்று ஒன்று மூணு. லாஸ்ட்டாக மூணாவது வாய்ப்பாடுல ஒன்று ஒன்று ஒன்று. நாலு ரெண்டு எட்டு. ஓகேங்களா? நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு மூணு நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டு இன்ட்டு மூணு எட்டு நாலு எட்டு மூணு இருபத்தி நாலு, ரெண்டு நாலு மூணு பன்னெண்டு ப்ளஸ் ரெண்டு பதினாலு, நூற்றி நாற்பத்தி நாலு வந்துருக்குதே. அப்படியே ஆப்ஷன்ல இருக்குது, அப்படியே எடுத்து போட்டுடலான்னு போட்டிங்கன்னா தவறு, ஆன்சர் தப்பா போயிடும். என்னன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஏழை மீதியாக தரக்கூடிய மிகச்சிறிய எண்ணு கேட்டிருக்காங்க. அப்போ கிடைச்சிருக்கிற வேல்யூ கூட மீதி எவ்வளோவ கொடுத்துருக்குறாங்களோ அதை கூட்டணும். வகுப்படும் போது ஒவ்வொரு முறையும் ஏழை மீதியாக தரக்கூடிய நம்பர். இப்போ இந்த நம்பரெல்லாம் நமக்கு கரெக்டா வகுத்தோம்னா நூத்தி நாற்பத்தி நாலு நம்பரால L C M கிடைக்குது. ஆனா கொஸ்டின்ல என்னன்னா வேற ஒரு நம்பர், ஓகேங்களா, இந்த நம்பர் இல்ல வேற ஒரு நம்பர், அந்த நம்பரால வகுத்தோம்னா பேலன்ஸ் ஏழு கிடைக்கணும்னு சொல்றதால கிடைக்கிற மீதி எண் எவ்வளோ, ஏழு சொல்லியிருக்காங்களா கொஸ்டின்ல, அந்த ஏழை கூட்டினீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்னு. இதுதான் ஆன்சர். உங்களை குழப்புறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, அந்த நூத்தி நாற்பத்தி நாலு ஆப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. நீங்க L C M எடுத்ததும் நூத்தி நாற்பத்தி நாலுன்னு வரும். ஓகேங்களா? இதுதான் கரெக்ட் ஆன்சர்னு போட்டு வரீங்க. ஆனா கீ ஆன்சர் செக் பண்ணும்போது நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுன்னு வரும். ஓகேங்களா? ஆன்சர் நூத்தி ஐம்பத்தி ஒண்ணு. ஏன்னா ஏழை மீதியாக தரக்கூடிய எண்ணு தான் கேட்டிருக்காங்க. அப்போ கிடைச்சிருக்கிற L C M கூட இந்த நம்பரை கூட்டி வர நம்பர் தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த question, L C M of x power four minus one x square minus two x plus one. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டேர்ம் எழுதுவோம், x power four minus one. இது எப்படி எழுதலாம்னு பாருங்க. ஆல்ரெடி நம்ம எழுதுனது தான் x square the whole square அப்படின்னு எழுதிக்கிறோம். ஒன்னை வந்து ஒன் ஸ்கொயர் the whole ஸ்கொயர்னு எழுதிக்கிறோம். ஓகேங்களா? இது எந்த ஃபார்மேட்ல இருக்கு இப்போ? ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்ல இருக்கு. அப்போ ஏவோட வேல்யூ என்ன? எக்ஸ் ஸ்கொயர். இதுதான் ஏ, இது ஸ்கொயர். அதே மாதிரி இது பி, பி ஸ்கொயர். அப்போ பியோட வேல்யூ ஒன்று. ஒன்று எத்தனை முறை பவர்ல டூ த்ரீன்னு எது வந்தாலும் ஒன்று தான். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இது எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதுனா எப்படி எழுதலாம்? A square minus B square formula A plus B A minus B.
அப்போ x square plus one, x square minus one. இப்போ பாருங்க, இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னை மேலும் நான் என்ன பண்ணலாம், எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதலாம். இதுவும் எந்த ஃபார்மேட்ல இருக்கு? A square minus B square ஃபார்மேட்ல இருக்கு. உங்களை மேல ஒன்னு ஸ்கொயர் இருக்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. அப்போ இது எப்படி எழுதுனா A plus B A minus B. அப்போ ஏவோட வேல்யூ என்ன? எக்ஸ். அப்போ எக்ஸ் பிளஸ் பியோட வேல்யூ ஒன்று, x plus one x minus one. ஓகேங்களா? அடுத்ததான் இந்த டேர்ம் அப்படியே எழுதிக்கோங்க, எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன். இது வந்து ஃபர்ஸ்ட் டேர்முக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற வேல்யூ. இப்போ இன்னொரு டேர்ம் என்ன இருக்கு? X square minus two x plus one, x square minus two x plus one. இது பார்க்கும்போதே நீங்க கண்டுபிடிச்சிருக்கலாம் இது எந்த ஃபார்மேட்ல இருக்கு. X minus one the whole square, x minus one the whole square, அதாவது A minus B the whole square ஃபார்மேட்ல இருக்கு. இது எக்ஸ்பெண்ட் பண்ணி எழுதலாம். எழுதுனா இந்த வேல்யூ தான் வரும். பாருங்க, ஏ ஸ்கொயர் உங்களை ஃபார்முலா என்ன? A square plus B square minus two A B. ஓகேங்களா? இல்லை மைனஸ் டூ ஏபி முன்னாடி எழுதிக்கோங்க, minus two A B plus B square. ஓகேங்களா? ஏ ஸ்கொயரோட value x square minus two, ஏவோட வேல்யூ எக்ஸ், பியோட வேல்யூ ஒன், பிளஸ் பி ஸ்கொயரோட வேல்யூ ஒன். அப்போ x square minus two x plus one. இதை தான் நான் என்ன பண்ணிட்டேன், ஸ்ட்ரெயிட்டாக எனக்கு தெரிஞ்சதால இதை x minus one the whole square அப்படின்னு எடுத்து ஸ்டார்டிங்லேயே எழுதிட்டேன். ஓகேங்களா? அப்போ இது என்னவா இருக்கு? X minus one the whole square. இது செகண்ட் டேர்முக்கு கிடைச்சிருக்கிற வேல்யூ. இப்போ இதையும் இதையும் கம்பேர் பண்ண போறோம். இங்க எக்ஸ் மைனஸ் ஒன் பவர்ல டூ இருக்கு, இங்க ஒன் இருக்கு. அப்ப நம்ம எதை எடுப்போம்? L C M பொறுத்த வரைக்கும் இங்கேயும் எக்ஸ் மைனஸ் ஒன், இங்கேயும் எக்ஸ் மைனஸ் ஒன், பவர்ல ஒன்னு, இங்க டூ. அப்ப எல்சிஎம்ல என்ன எடுப்போம்? டூவை தான் எடுப்போம். ஓகேங்களா? அப்ப இந்த டேர்ம் முடிஞ்சிச்சு, இந்த டேர்ம் முடிஞ்சிச்சு. இப்போ பேலன்ஸ் என்ன இருக்கோ அதை அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. X square plus one, x plus one. அப்ப ஆன்சர் இதுதான். ஓகேங்களா? L C M பொறுத்த வரைக்கும் காமனா எது இருக்குதோ அதை கம்பேர் பண்ணோம், அதுல பவர் எதுக்குமா எது அதிகமா இருக்கோ அதை எழுதிக்கணும். அடுத்ததா பேலன்ஸ் என்னென்னலாம் நம்ம எழுதலையோ அதையும் எடுத்து எழுதிட்டோம்னா அதுதான் L C M. அப்ப ஆன்சர் பாருங்க, x square plus one, x plus one, x square plus one, அடுத்ததா எக்ஸ் பிளஸ் ஒன், ஓகேங்களா, எக்ஸ் பிளஸ் ஒன், அடுத்ததா x minus one the whole square. ஓகேங்களா? மாத்தி எழுதிட்டோம். ஓகேங்களா? இங்க என்ன வரும்? X minus one the whole square. ஓகேங்களா? இதையும் இதையும் கம்பேர் பண்ணி எழுதணும். இதுல எது பவர்ல வேல்யூ அதிகம்? X minus one the whole square. ஓகேங்களா? இதே இது கம்பேர் பண்ணி எழுதிட்டோம். மிச்சம் இருக்கிற எக்ஸ் பிளஸ் ஒன், அடுத்ததா எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் ஒன். அப்போ ஆன்சர் என்ன? X square plus one, x plus one, x minus one the whole square. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. What is the four digit greatest number which is exactly divisible by fifteen, eighteen, twenty? பதினஞ்சு, பதினெட்டு, இருபதால் மீதியின்றி வகுப்படும் மிகப்பெரிய நான்கு இலக்க எண் எது? முதல்ல மிகப்பெரிய நான்கு இலக்க எண் எது? ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
அதனால் நம்ம ஆல்ரெடி போட்டு பழகுன அதே மெத்தட். ஓகேங்களா? பதினஞ்சு பதினெட்டு இருபது L C M எடுக்கலாங்களா? மூணாவது வாய்ப்பாடில் போடலாம். அஞ்சு மூணு பதினஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, இருபது அப்படி வரும். இப்போ அஞ்சாவது வாய்ப்பாடில் போட்டோம்னா ஒன்று ஆறு நாலு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணலாம்? ரெண்டாவது வாய்ப்பாடு ஒன்று மூணு ரெண்டு. ஓகேங்களா? அடுத்ததா மூணாவது வாய்ப்பாடு ரெண்டாவது வாய்ப்பாடு முடிஞ்சிடும். மூணு அஞ்சு பதினஞ்சு, பதினஞ்சு ரெண்டு முப்பது, முப்பது மூணு தொண்ணூறு, தொண்ணூறு ரெண்டு நூற்றி எண்பது. அப்போ L C M என்ன கிடைச்சிருக்கு? நூற்றி எண்பதுன்னு கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த நூற்றி எண்பது எடுத்துட்டு போய் என்ன பண்ண போறோம்? இந்த ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வகுக்க போறோம். ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நூத்தி ஒன்பதை நூத்தி எண்பதால வகுக்க போறோம். இல்லை நூத்தி எண்பது எவ்வளோ வரும்? பதினெட்டு ரெண்டு முப்பத்தாறு, எழுபத்தி ரெண்டு தொண்ணூறு. ஓகேங்களா? அஞ்சு முறை போட்டோம்னா என்ன வரும்? நூத்தி எண்பது இன்ட்டு அஞ்சு தொள்ளாயிரம். ஓகேங்களா? பேலன்ஸ் என்ன வரும்? தொண்ணூத்தி ஒன்பது. இந்த ஒன்பது கீழே எழுதணும், திரும்ப ஒன்பது, திரும்ப அஞ்சால போட்டோம்னா திரும்பவும் தொள்ளாயிரம், பேலன்ஸ் தொண்ணூத்தி ஒன்பது. இப்போ என்னன்னா இந்த தொண்ணூத்தி ஒன்பதை எடுத்துட்டு போய் இந்த ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கழிச்சோன்னா ஆன்சர் கிடைச்சிரும். ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது அதில் தொண்ணூத்தி ஒன்பது கழிச்சோன்னா ஜீரோ ஜீரோ ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம். ஆப்ஷன் சி. ஓகேங்களா? ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் என்பதே சரியான விடை. ஓகேங்களா? ரொம்ப எளிமையான ஒரு கணக்கு. நீங்க போட்டு போட்டு இந்த மெத்தடை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த சம போட்டுடலாம். ஓகேங்களா? கடைசி கணக்கு. If a clock strikes once at one o'clock, twice at two o'clock and thrice at three o'clock and so on, how many times will it strike in a day? ஒரு கடிகாரம் ஒரு மணிக்கு ஒரு முறை, ஓகேங்களா, ரெண்டு மணிக்கு இருமுறை, மூன்று மணிக்கு மூன்று முறை என்றவாறு தொடர்ந்து சரியாக ஒவ்வொரு மணிக்கும் ஒலி எழுப்பும் எனில் ஒரு நாளில் அக்கடிகாரம் எத்தனை முறை ஒலி எழுப்பும்? இது ஆன்சர் மார்க் பண்ணியே கொடுத்துட்டு இருக்குது போல. ஓகேங்களா? தெரியாம ஆன்சர் மார்க் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன். இதுக்கு வந்து L C M method சமம் கிடையாது. ஓகேங்களா? நீங்க கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆவீங்கன்னு நினைச்சுதான் நான் கொடுத்தேன். பட் என்னன்னா ஆப்ஷன் அழிக்காம கொடுத்துட்டு இருக்கேன். ஓகேங்களா? இது நீங்க பார்த்த உடனே என்ன நினைப்பீங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு L C M மெத்தட்ல போடலாம் ட்ரை பண்ணுவீங்க. ஆனா இது L C M method some கிடையாது. ஓகேங்களா? பாருங்க, ஒரு மணி நேரத்துக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு மணிக்கு ஒரு முறை, ரெண்டு மணிக்கு ரெண்டு முறை, மூணு மணிக்கு மூணு முறை, இப்படியே இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அடிக்குது. ஓகேங்களா? நம்ம என்ன பண்ண போறோம் இப்போ, பன்னெண்டு மணிக்கு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்க போறோம். பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு மணிக்கு ஒரு முறை, ரெண்டு மணிக்கு ரெண்டு முறை, மூணு மணிக்கு மூணு முறை, இது மாதிரி பன்னெண்டு மணிக்கு எத்தனை முறை, பன்னெண்டு முறை ஒலிக்கும். ஓகேங்களா? இது பன்னெண்டு மணி நேரம். கொஸ்டின்ல ஒரு நாளுக்கு கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம வர ஆன்சரை ரெண்டால பெருக்கிக்கிட்டோம்னா நமக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஆன்சர் கிடைச்சிடும். இந்த மாதிரி ஒன்னு ரெண்டு மூணு, ஓகேங்களா, இந்த மாதிரி வந்தாலே நம்ம என்ன ஃபார்முலால போடுவோம் ஞாபகம் இருக்குங்களா? N into n plus one by two. ஓகேங்களா? இங்க என் என்னன்னா பன்னெண்டு. ஓகேங்களா? பன்னெண்டு இன்ட்டு பன்னெண்டு பிளஸ் ஒன்று பை ரெண்டு, ரெண்டால் அடிச்சோன்னா ஆறு.
அப்போ ஆறு இன்ட்டு பன்னெண்டு பிளஸ் ஒன் பதிமூணு. அப்போ பன்னெண்டு பிளஸ் ஒன்று எவ்வளோ? பதிமூணு. பதிமூணு இன்ட்டு ஆறு, ஆறு மூணு பதினெட்டு, பேலன்ஸ் ஒன்று, ஓர் ஆறு ஆறு ஏழு. அப்போ பன்னெண்டு மணி நேரத்திற்கு ஓகேங்களா எழுபத்தெட்டு முறை ஒலி எழுப்பும். அதுவே இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு இன்னொரு எழுபத்தெட்டு முறை ஆட் பண்ணனா அஞ்சு நூத்தி ஐம்பத்தாறு. அப்போ ஆன்சர் என்ன? நூத்தி ஐம்பத்தி ஆறு முறை ஒலி எழுப்பும். ஓகேங்களா? இது L C M some இல்லை, நீங்க கன்ஃபியூஸ் ஆகணும்னு சொல்லிட்டு தான் கொடுத்தேன். பட் என்னன்னா ஆன்சர் தவறுதெல்லாம் மார்க் பண்ணாம விட்டுட்டு இருக்குது. ஓகேங்களா? எரேஸ் பண்ணாம விட்டுட்டு இருக்கிறேன். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை கேள்விகளுக்கு பத்துல எத்தனை கேள்விகளுக்கு சரியா ஆன்சர் பண்ணிருக்கீங்கன்னு கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நாளைக்கும் இதே மாதிரி காலையில இல்ல மதியத்துக்குள்ள கொஸ்டின் வரும், நீங்க ஆன்சர் போட்டு வச்சுக்கோங்க. ஈவினிங் நைட் இதே மாதிரி கீ ஆன்சர் வரும், பார்த்து செக் பண்ணிக்கலாம். டெய்லி இதே மாதிரி இருக்கிற அறுபது நாள், ஓகேங்களா, அறுபது நாள் இல்லை இருக்கிற ஒரு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தெட்டு நாளை இதே மாதிரி நம்ம கொண்டு போனோம்னா நிறைய டாப்பிக்கை நமக்கு முடிச்சிடலாம். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ சார்ந்த இந்த டெஸ்ட் சார்ந்த ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. உங்களோட மதிப்பெண்கள் எவ்வளோன்றதையும் எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல நாளை சந்திப்போம். நன்றி.